anmeega thagaval தாந்திரிக பிராசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய லைஃப்பில் வந்து கனவுகள், இந்த கனவுகள் வந்து தோன்றி அந்த கனவுகளில் கண்டவா அல்லது கனவுகளில் பார்த்தவா இல்லை கனவுகளில் வந்த பெயர்கள், கனவுகளில் வந்த விஷயங்கள்லாம் நமக்கு லைஃப்பில் எனக்கு நடந்தது சார், உண்மையாகவே இருந்துருக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய அதிசயமான ஒரு விஷயங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் ரொம்ப ஆக்டிவேட் ஆகி, ஒரு ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடத்துல சுபகிரகம் இருந்து அந்த பன்னெண்டாம் இடத்துக்கு உண்டான சயன பாவத்தில் இருக்க சுபகாரியங்கள் வெற்றி பெற்றதுன்னா அதோட பெரிய அதிசயங்கள். அதெல்லாம் ஒரு பெரிய மாற்றங்களை உருவாக்குறது, கெட்டதுலேருந்து ஒரு நல்லதுக்கு லைஃப்பை வந்து தூண்டி விடுறது அப்படின்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு நம்ம விஷயங்களில் ஒரு அஞ்சு விஷயத்தை நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிச்சிட்டா போதும். முந்தி இருந்ததை விட யாரெல்லாம் இப்போ நமக்கு நட்பாக இருக்காங்க, இதை ஃபஸ்ட்டு நம்ம யோசிச்சுக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, நம்மளுக்கு என்னென்ன இன்புட்ஸ் வந்து நமக்கு கிடச்சிட்டே இருக்குது, அது பாசிட்டிவாக நெகட்டிவாக, இதை நம்ம ரொம்ப அழகாக தெரிஞ்சுக்கணும். மூணாவது பாயிண்ட், நம்ம என்ன வெளியில் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறோம், நம்ம நல்லதாக கெட்டது பண்ணுறோமா, இந்த மூணாவது விஷயத்தை நல்லா யோசிச்சுக்கணும். நாலாவது விஷயம் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால், நாம் இருந்துன்னு இருக்கக்கூடிய நிலை என்ன, இதுலேருந்து உயருதா இதுலேருந்து தாழ்றதா, இந்த நாலாவது விஷயத்தை நம்ம பார்த்துக்கணும். அஞ்சாவது விஷயம், நம்மை சார்ந்த நபர்கள் நம்மளை பற்றி என்ன சொல்கிறாங்க. இந்த அஞ்சு பாயிண்ட்டை லைஃப்பில் வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய அடுத்த வளர்ச்சி, அடுத்தது இறங்குறது, இதை பற்றி நீங்களே வந்து ஜோதிட ரீதியாக மட்டுமில்லாத ஒரு நிமித்த ரீதியாக நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஆக இந்த அஞ்சு பாயிண்ட்ஸ் லைஃப்பில் உங்களுடைய நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு இதுக்கு நீங்கள் விடை எழுதி பாருங்கள், உங்களுக்கு தெரிய வரும் உங்கள் வாழ்க்கை வளர்ச்சியா இல்லை வீழ்ச்சியா, நம்ம யார் கூட சேர்ந்துருக்கோம், இனிமேல் நம்ம எப்படி மாற்றணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய லைஃப்பில் புரிய வரும். இதனால தான் கனவின் மூலமாக, இதனால தான் ஒரு ஒரு விஷயத்தின் மூலமாக இறைவன் வந்து உங்களுக்கு தோன்றி பல விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறார். இந்த இப்போ கேட்கக்கூடிய சப்ஜெக்டே பார்த்துட்டுனா எல்லாத்துக்கும் இது போய் சேராது. ஸோ இதை ஒன்றுக்கு நூறு முறை யோசித்து பாருங்கள். நான் சொல்கிற விடை உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி ரொம்ப அற்புதமான ஆன்மீக தகவல் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் magesh iyer. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள்.